ஓ ஓ ஓஹோ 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 ஓ ஓ ஓ. நாங்கள் சைட் அடிப்போம், தம்மா அடிப்போம், தண்ணியை தான் கலந்தடிப்போம், புக்ஸை மட்டும் எடுக்கவே மாட்டோம். நாங்கள் பஸ்ஸில் தான் தொங்கிடுவோம், ட்ரெயின்லையும் தொத்திடுவோம், டிக்கெட்டை மட்டும் எடுக்கவே மாட்டோம். பொண்ணுங்க முகங்களையே பார்க்கவே மாட்டோம், ஆனால் முகந்த வர்ற மத்ததை பார்ப்போம். நாங்கள் அக்கௌண்ட் வச்சு தம்மா அடிப்போமே, அதில் 6 பேர் சேர்ந்துழுப்போமே. இது ஏப்ரல் மாதத்தில் வர ஒரு கல்லூரி சார்ந்த ஒரு பாடல். பாய்ஸ்லாம் வந்து ஜாலியாக ஆடிட்டு இருப்பானுங்க. இந்த ஃபீல் நமக்குள்ளே இப்போ எதுக்குன்னா வந்து இன்றைக்கி நமக்கு வரப்போகிற கெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் ரோஷன். அவர் எஸ்ஆர்எம் கல்லூரியில் வந்து காமர்ஸ், அதாவது பிகாம் படிச்சுட்டு இருக்கிறார். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் வராருன்னொன்னே வந்து நமக்குள்ளே வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஃபீல் வந்து வந்துடுது. அது எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் அப்பா காசில் பீர் அடிப்போம், எஸ்எம்எஸ்ஸில் சைட் அடிப்போம், வெட்டி பையனு பேர் அடிப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம். அப்பா காசில் பீர் அடிப்போம், எஸ்எம்எஸ்ஸில் சைட் அடிப்போம், வெட்டி பையனு பேர் அடிப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம். ஸோ அப்படியே ஒரு ஸ்டூடெண்ட்க்கு ஒரு ஃபீலோடய அப்படியே போயிட்டு இருக்கிறோம். நம்ம மிஸ்டர் ரோஷனை பற்றி பார்க்கணும்னா வந்து அவரும் ஒரு அத்லெட். ஆக்சுவலி வந்து நிதின் 2 நாள் முன்னாடி நமக்கு கெஸ்ட்டாக வந்தார்ல, அவரும் ஒரு அத்லெட்டு. அவர் தான் வந்து இவரை ரெஃபர் பண்ணி அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்மளுடைய ஷோவுக்கு வந்து கூப்பிட்டு வந்துட்டார். ஸோ இவர் நம்மளுடைய ரோஷன் வந்து 400 மீட்டரில் ஸ்டேட் லெவலில் வந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறாரு. ரொம்ப பெரிய விஷயங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃபயரில் இருக்கிறாங்கன்னு. ஸோ அவரை நம்ம welcome பண்ணுவோம். Welcome mister Roshan to our the daily 10 with Dhill Dhilip show.
Run.
Welcome mister Roshan to our program the daily 10 with Dhill Dhilip show. Roshan வந்து அவரை பற்றி இப்போ நம்ம கிட்ட சொல்லுவார். சொல்லுங்கள் ரோஷன் உங்களை பற்றி.
ஹை, நான் வந்து ஐ மீன் அத்லீட்.
ம் ம்
ஸோ நான் வந்து ஸ்டேட் நேஷ்னல் காம்படிஷன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஏதோ ஓரளவுக்கு சர்வை பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த இதில் ஸ்போர்ட்டில்.
ம் ம்
இவன் தான் என் நண்பன் நிதின். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க இந்த இதுலலாம், போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம். ஆ
Very talented fellow.
உன்னை சொல்லவே சொல்லி
So yeah, இதுதான் நான் ஃபைனல் இயர் படிக்கிறேன். ஏதாவதுனா என்ன இருக்காரு இவரு தான்.
ஆமாம். அவன் இன்னைக்கு அன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் வரான்ட்டு பயங்கரமாக காஸ்டியூம் போட்டு வந்தான். இன்றைக்கி வந்து தண்ணி போட வந்த மாதிரியே, தண்ணி கேன் போட வந்த மாதிரியே ஏதோ காஸ்டியூமில் இருக்குன்ட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டார் நிதின்.
தண்ணி கேன் போட வந்தவன்.
பட் அதெல்லாம் வேணாம். சரி, நம்ம இன்றைக்கி ப்ரோக்ராமுக்கு போயிடலாம். கொஞ்சம் முன்னாடி வந்துடலாம் ரோஷன். இந்த டேபிளை தள்ளாமல் முன்னாடி வாங்க. ஏன்னா உள்ளே போய் அடைஞ்சிக்கிட்டாரு. ஏதோ 2 எருமாடு பசங்களுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி ஆகிட்டார் அவர் குட்டியோண்டா. ஆனால் ரோஷன் அத்லெட்டுன்னு உங்களுக்கே தெரியும். 400 மீட்டர் கோல்டு வின்னர், சும்மா இல்லை ஸ்டேட்டில். ம்
கோல்டு வின்னரா?
கோல்டு வின்னர் ஆயிலாம் இல்லைங்க, கோல்டு மெடல் வின்னருங்க.
Gold medal.
அட பாவீங்களா. இன்றைய செய்தித்தாள். தமிழ்நாடு அரசால் சீல் வைக்கப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்க அனுமதி இல்லை, உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தினகரன். தேதி சென்னை வந்து ஃப்ரைடே 1/3/2024, மார்ச் மாதம் 2024 ஆரம்பிச்சிச்சுடா. அடோ, நாங்கள் தான் பார்த்து படிப்போம்.
நீங்களா நீங்களா?
செம. ரோஷன் அண்டு எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு 12th வந்து கோவிட் பாஸா என்னன்னு தெரில. அந்த பேட்ச்சு ஐயோ கோவிட் பேட்ச் பாய்ஸ்ன்னு நினைக்கிறேன் இவனுங்கெல்லாம்.
ஆமா, கோவிட் பேட்ச் நாங்கெல்லாம். அதனால ஆமா, ஆல் பாஸ் பண்ணிட்டாங்க.
பட் அது ரிலேட்டட் மாதிரியான ஒரு கேள்வி தான் ஃபஸ்ட்டு கேள்வியே. முதல் கேள்வி, இன்று 12th exam start ஆகுது, ஃபைனல் எக்ஸாம், ஓகேங்களா? இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளவு பேர் எழுதுகிறார்கள்? ஓகே, ஆப்ஷன் ஏ 8 லட்சம், ஆப்ஷன் பி 9 லட்சம்.
நான் வந்து ஆப்ஷன் ஏ 8 lakhs போறேன்.
8 lakhs, 8 லட்சம் என்பது சரியான பதில். எங்கள் ரோஷன் மொதல் கேள்வியை அடிச்சு தூக்கிட்டான்டா. அதாவது வந்து ஃபஸ்ட்டு பேட்சுங்க, அதாவது போஸ்ட் கோவிடுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு பேட்ச் இவங்க தான் மொதல் முறையாக எக்ஸாம் எழுத போகிறானுங்க.
ஆமா,
அதனால் அது ஒரு நல்ல விஷயந்தான். மொத்தம் அந்த 8 லட்சம் பேர் எழுதுறாங்கல்ல, அதில் வந்து ஆண்கள், ஐ மீன் ஆம்பளை பசங்க எழுதுகிறவங்க கவுண்ட் வந்து 3,66,002 பேர். மீதி எல்லாமே கேர்ள்ஸ் எழுதுகிறாங்க. அவங்க 4,13,990. அவங்களுக்கு இன்று நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறார். நம்மளும் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். நல்லா எக்ஸாம் எழுதிட்டோம். ஓகே, முதல் கேள்வியே அடிச்சு தூக்கிட்டாரு. ரெண்டாவது கேள்வி எது சார்? அங்கே பாருங்க சார், நித்தின் அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
ஓகே.
அடுத்த கலர் எடுங்க. இரண்டாவது கேள்வி, ஓகேங்களா? இது நம்ம தமிழ்நாட்டு ரிலேட்டட் கேள்வி தான், ஆனால் அரசியல் சம்பந்தமான கேள்வி.
அரசியல், ஓகே.
இளைஞர்கள் எனக்கு தெரிஞ்சு இவங்க எப்படி வந்து கோவிட் பேட்சோ அதே மாதிரி இப்போ காலேஜ் தேர்ட் இயருங்கிறனால இவங்க தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலையும் இன்னும் 26ல் வர எலெக்ஷன் தேர்தலையும் இவங்க தான் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ அது ரிலேட்டட் கேள்வி, இது கொஞ்சம் அவங்களுக்கு இதாக இருக்கும். வருகிற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வாக்களித்தீர்கள் என்றால் இந்த தமிழகத்தை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது என்று கூறிய தமிழக அரசியல்வாதி யார்?
ம்
Option A Thalapathy Joseph Vijay, option B EPS Edappadi Palaniswami ஐயா.
ம் I fix Edappadi Palaniswami. அவர் தான் சொல்லுவாரு.
அவன் ஃபிக்ஸ் பண்ணதை பார்த்தீங்களா? I fix Edappadi. ஆமாம் ஆமாம், ஆப்ஷன் பி இபிஎஸ் ஐயா தான் என்பது சரியான பதில்.
ஏன்னா இன்னும் விஜய் எந்த ஒரு போகலை, எந்த ஒரு பிரச்சாரமும் பண்ணலை, எந்த ஒரு
ஆமாம். ம். ஆமாம். ஸோ இன்னும் விஜய் வந்து இன்னும் பெரிய மேடைகள் எல்லாம் போய் இந்த மாதிரி பேசலை.
பேச்சும் அது மாதிரி வரல. ஸோ அதனால பேசலை
ஸோ இபிஎஸ் ஐயா தான் கண்டிப்பாக இதுக்கு முடியும்னு.
சொல்லியிருப்பார்.
ஆனால் இதை வந்து எதுக்கு வந்து இபிஎஸ் ஐயா எங்கே பேசினாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன மேட்ருனா, தஞ்சாவூரில் ஒரு மேடையில் வந்து கட்சி மேடையில் வந்து அவர் பேசினார். என்னன்னு பேசினார்னா, இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் இந்த இதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது டெல்டா மாவட்டங்களில். டெல்டா மாவட்டங்கள்ங்கிறது வந்து பயிர்கள் அதிகமாக இந்த காவேரியுடைய இது. ஸோ திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த இது. அங்கே வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் வந்து கிரவுண்ட்லேருந்து கிடைக்குது.
ம் ம்
அது என்னென்னா, இந்த நம்மளுடைய கேஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மீத்தேன் அந்த இதுதான் நமக்கு வர, அதை நேச்சுரலாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து MK Stalin ஐயா வந்து இப்போ கையெழுத்து போட்டிருக்கிறாராம். ஆனால் நான் அது பண்ணக்கூடாது அப்படின்னு முன்னாடி இருந்து தடுத்துட்டு இருந்தேன் என் ஆட்சியில் அப்படின்னு வந்து இபிஎஸ் ஐயா சொல்கிறார். ஏன்னா அதை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அக்ரிகல்ச்சரல் வந்து பாதிக்கப்படும், ப்ளஸ் ஹியூமனுடைய உடம்புல வந்து நிறைய டிசீஸ்லாம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி அதை நான் தவிர்க்கிறேன் அப்படின்னு வந்து இபிஎஸ் ஐயா சொல்கிறார். மூன்றாவது கேள்வி, இது வந்து kind of stalker related question. And also இந்த கேள்வி நம்மளுடைய முன்னாள் கெஸ்ட்டு, நம்மளுடைய அந்த தண்ணி கேன் போட வந்த பாய் இருக்கிறார்ல, முகத்தை மறைச்சிட்டு இருக்கிறாரே நம்ம நிதின், அவங்க காலேஜ் ரிலேட்டட் கொஸ்டின்.
தண்ணி கேன் வந்தவர் வந்து
அதாவது KK நகரில் மீனாட்சி காலேஜ் இருக்குது, அங்கே தான் அவர் படிக்கிறாரு.
ஆமா,
என்ன படிக்கிறாரு? பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி படிச்சுட்டு இருக்கிறார். அந்த காலேஜில் 2018 ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் வந்து ஸ்டாக்கிங் பண்ணி நடு ரோட்டில் எல்லாரும் முன்னாடி கத்தி எடுத்து குத்தி கொன்னுட்டான். அது பிக்கஸ்ட், ரொம்ப தவறானது.
ஏன்டா உன் காலேஜ் இப்படி இருக்கு?
ஸோ இல்லை ஏன் அந்த காலேஜ் அப்படி இருக்குங்கன்னா, அது வரைக்கும் மீனாட்சி காலேஜ், KK நகர் மீனாட்சி காலேஜ்னால் எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்த பிரச்சனையால் தான் வந்து அந்த காலேஜ் வந்து தமிழகம் முழுவதும் வந்து ஃபேமஸ் ஆச்சு. இப்போ நம்மளுடைய கேள்விக்கு வந்துடுவோம், ஓகேங்களா? அதில் வந்து அந்த இறந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண், அந்த பொண்ணுடைய பேர் வந்து அஸ்வினி, அவளுக்கு 20 வயசு. அந்த குத்தி கொன்னான்ல அந்த சஸ்பெக்ட், அவன் வந்து யாருன்னா அழகேச கணேசன், ஓகேங்களா? அவனுக்கு 32 வயசு ஆகுது. அவனுக்கு வந்து நேற்று மகிழா கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, மகளிர் நீதிமன்றம், அதில் தீர்ப்பு வழங்கிட்டாங்க அவனுக்கு. அது என்ன தீர்ப்பு, என்ன தண்டனை அவனுக்கு கொடுத்துருக்குறாங்க? ஆப்ஷன் ஏ மரண தண்டனை, ஆப்ஷன் பி ஆயுள் தண்டனை.
ம் ஆப்ஷன் பி ஆயுள் தண்டனை.
ஆப்ஷன் பி ஆயுள் தண்டனை என்பது சரியான பதில். கெஸ்ட்ல தான் அடிச்சாடா இல்ல?
ஆமா,
ஐயோ, எங்க பத்தியா அவன் படிச்சுட்டான், அவன் காலேஜ் மேட்ரு.
அவன் காலேஜ் மேட்டர்ல, அதனால அவனுக்கு தெரியும்.
ஆமாம், கவனிச்சுக்கோங்க. இந்த இது வந்து சமுதாயத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வந்து நம்மளுடைய திரைப்படங்களும் ஒரு காரணம். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நம்மளுடைய நடிகர்களுடைய பல படங்களில் வந்து விஜய் படமும் சிவகார்த்திகேயன் படம் இதெல்லாம் வந்து ஸ்டாக்கிங் அதிகமாக இருக்கும். பொண்ணு பின்னாடியே போயிட்டு இருப்பானுங்க. அதெல்லாம் தேவையில்லை, அன்னெசரி. அந்த பொண்ணு எஸ்ஆர் நோ, நோ சொன்னால் நோ மீன்ஸ் நோ, ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். சரி, இப்போ 3 கேள்வி முடிஞ்சிருச்சு. ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம்.
யா,
Okay guys, we are taking a break. எல்லாரும் காட்டுங்க பார்க்கலாம். எல்லாரும் ஒரே நேரத்தில் பிரேக் சொல்லுங்க.
சார் எப்பயுமே அவர் பாருங்க சார், சிரிச்சா மாதிரியே இருக்கிறார் சார் அவர். சரி, மூணு பேருமே சேர்ந்து பிரேக்னு சொல்லிடுவோமா? 1 2 3 பிரேக்.
பிரேக்.
அவர்லாம் சொல்ல வேண்டிய அளவுக்கு
கண்ட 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 கண்ட.
நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, பட்டம் காட்டின அந்த இவரு அவர் வந்து இந்த துப்பட்டா துப்பட்டா ஹாலிவுட்ல 5 பேர் சேர்ந்தா அர்னால்டே அடி வாங்குறாரு. ஆனா நம்ம தனுஷ்,
நான் அப்படியெல்லாம் சொல்ல போனா.
ஆனா நம்ம தனுஷ் அசால்ட்டா 20 பேர் அடிச்சு பறக்க.
கடைசியில சொல்றா ரூல்ஸ் செம்மைன்றாங்க. அதுக்கப்புறம்
ஐயோ ஐயோ.
Welcome back to Daily 10 with Dhill Dhilip Show.
A
Yay!
Fourth கேள்விக்கு போயிடலாம். இது வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின். பாய்ஸ் ரெண்டு பேருமே வந்து அத்லெட்டிக் பீப்புள். ஸோ அவங்களுக்கு வந்து இது ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் கேள்விக்கு போயிடுறோம். ஓகே, நேற்று போதைப் பொருள் உபயோகித்தல் டோப்பிங் ஸ்கேண்டலில் 4 ஆண்டு சர்வதேச ஃபுட்பால் விளையாட்டிலிருந்து பேன் செய்யப்பட்ட கால்பந்து வீரர் யார்? Option A Paul Pogba, option B Didier Drogba.
Option A Paul
சொல்லுங்க ஃபுல்லா.
<laughs> Paul Pogba.
Paul Pogba.
Pogba.
Option A Paul Pogba என்பது சரியான பதில். அவர் ஜுவென்டஸ் பிளேயரு, பிரெஞ்சு பிளேயரு. சமீபத்தில் தான் போனதுக்கு முன்னாடி வந்து வேர்ல்ட் கப் அடித்தார். கடைசியாக பாருங்கள் ட்ரக்கு ஸ்கேண்டலில் மாட்டிக்கிட்டார். ஏன் பண்ணுறாங்க என்னன்னு தவறு இல்லை, ஸ்போர்ட்ஸ் பிளேயர் எடுக்க தேவையில்ல. ஏன் பார்த்தேன், இது இப்போ தான் வந்து இவனை பால் போக்பாலாம் இப்போ தான் இருந்தது. இதுக்கெல்லாம் தலைவன் ஒருத்தர் இருக்கார், மாரடோனா, அர்ஜென்டினா அவர்.
Madam.
Diego Maradona. அவர் அடிக்கடி மாட்டுவார். இவங்கெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாட்டுவார். அவர் வந்து எவ்ரி 3 இயர்ஸ் மாட்டுவார், அப்படியே விளைவார். This is not first time அப்படின்ட்டு ஒதுங்கி போயிட்டே இருப்பார். ஓகே, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். இது வந்து வணிகம் சார்ந்த கொஸ்டின். நம்ம நாட்டுடைய வெல்த் அது மாதிரி, அது ரிலேட்டட் கொஸ்டின்.
என்னன்னு சொன்னீங்க?
வணிகம், ஃபினான்ஸ், பிஸ்னஸ், நம்மளுடைய இது கூட்ஸ், சர்வீஸ், இந்த மாதிரி.
உனக்கு தானே தெரியாது.
ஓகே, போயிடலாமா? ஜிடிபின்னு ஒரு வார்த்தை அடிக்கடி கேள்விப்படுவீங்க. நிறைய நியூஸ் சேனலில் நம்மளுடைய ஜிடிபி வந்து இத்தனை பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருச்சு, இத்தனை பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு, இந்த குவார்ட்டரில் எப்படி அப்படி இப்படின்னு. அதுக்கு பேர் வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். நம்மளுடைய கூட்ஸ், இந்த சர்வீஸ்லாம் இருக்குல்ல, அதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதில் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுறோம், மேனுஃபேக்சரிங் இது, அதனுடைய ப்ராஃபிட் என்ன, இந்த இதெல்லாம் இருக்கும். ஸோ இதனுடைய இது ரிலேட்டட் ஒரு கேள்வி, ஓகேங்களா? நம்ம ஜிடிபி க்ரோத் எவ்வளவு இன் தேர்ட் குவார்ட்டர் ஆஃப், அதாவது மூன்றாவது குவார்ட்டர் ஆஃப் 2023-24, அந்த ஆண்டுக்குரிய வருடம் 12 மாதத்துல மூணாவது குவார்ட்டர் இருக்குங்கள, 6லேருந்து 9 அந்த மாதங்கள், அதில் நம்மளுடைய ஜிடிபியுடைய க்ரோத் அமௌண்ட் வந்து பர்சன்டேஜ் எவ்வளவு? Option A 9.4%, option B 8.4%.
GDP வந்து 8.4 நினைக்கிறேன். யா,
8.4 நினைக்கல, அதுதான் சரியான பதில்.
8.4.
தெரியுமா?
கொஞ்சம் ஓரளவு படிச்சேன்.
இல்லை இல்லை, நல்ல இது எனக்கு தெரிஞ்சு.
ஃபினான்ஸா நானு என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
அது
என்ன காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ரா?
ஏ காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ரா, ஏ அது
காமர்ஸ்.
காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ரா?
மறந்தே போயிட்டேன்டா. ஏ டெஃபினட்டாடா. அதை நான் வந்து
என்ன நீ என்ன நேத்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்?
அப்ப எக்ஸாம்ல மார்க்
ஏ இல்லை இல்லை, நான் மைண்ட் வந்து எனக்கு பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பிலே இருந்துச்சு.
சும்மா.
நீ அவனுடைய கிளாஸ்மேட் மாதிரி இருந்துச்சு.
ஓ,
காமர்ஸ் ஸ்டூடெண்ட் டெஃபினட்டாக அவர் அட்லீஸ்ட் அந்த பேசிக் ஏதாவது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சார் சரியா?
நியூஸ்.
நேற்று சொன்ன மாதிரி இந்த கோ இன்சிடென்ட் ஆகுது பாருங்க. கபடி பிளேயர் கபடி கொஸ்டின் வருது. நேற்று யாரோ ஒருத்தர் இருந்தார், அவர் கோவில்பட்டிக்கார் வந்திருந்தார். அவருக்கு பக்கத்து டவுன் தான் ஸ்ரீவில்லிபுத்தூருங்கிற ஊர். அவர் கொஸ்டின் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபினான்ஸ் ரிலேட்டட் கொஸ்டினே வந்துருச்சு. ஓகே போயிடலாம். இது வந்து ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் அந்த மாதிரி அது ரிலேட்டட். இது I think இப்போ கம்ப்யூட்டர் படித்தாதான் இல்லை ஐடியில் வேலை பார்த்தா தான் வந்து நம்ம கம்ப்யூட்டர் ஃப்ரெண்ட்லி பர்சன்லாம் ஒன்றும் கிடையாது. Everybody has their own Android mobile, அப்புறம் ஓன் லேப்டாப்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். பில்கேட்ஸ் வந்து நம்ம இந்தியாவில் இப்போ இருக்கிறாரு, ஓகேங்களா?
ம்
வந்திருக்கிறாரு அவர். வந்த இடத்துல வந்து இன்னோவேஷன் வந்து இங்கே எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்மளுடைய என்னது அது, நம்ம எங்கே எடுத்தாலும் இந்தியா ஃபுல்லாக ஒரே நியூ ப்ராடக்ட் நியூ இது க்ரியேட் பண்ணுறதுல வந்து எல்லா வகையிலுமே ஒரு புதிய வகை தான் இருக்குது. எது பண்ணாலும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு வந்து அவர் பேசினார். ஸோ அது பேசுகிறது மட்டும் இல்லாமல் importance of leveraging technology for social good. நீங்கள் புதுசாக கண்டுபிடிக்கிறதெல்லாம் ஓகே தான், அது சோஷியல் குட்டாகவும் வேறு இருக்கணும். காற்று மாசு அடைஞ்சிடக்கூடாது, மக்களுக்குரிய இப்போ நான் எவ்ரிடே அடிப்படை வசதிகள் எவ்ரிடே நடைபெற இதெல்லாம் வந்து எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னெலாம் அவர் பேசினார்.
ம்
அதெல்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் மேட்டர், நாட்டுக்குரியது, பிஸ்னஸ். நேற்று அதெல்லாம் பேசிட்டு ஒரு யூடியூப் ஃபேமஸான ஒரு பர்சனை அவர் நேற்று மீட் பண்ணார், ஓகேங்களா? அந்த நபர் தான் யாருன்னு கேள்வி போகிறோம். நேற்று பில்கேட்ஸ் சந்தித்த யூடியூப் பிரபலம் யார்?
ம்
பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு இன்ஸ்டாலெல்லாம். 14 மில்லியன் ஒரு நாளில் வியூ, ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ பரிதாபங்கள் புகழ் கோபி சுதாகர்.
ம் ம் ஆ,
பரிதாபங்கள் பார்ப்பீங்களா? ஓகே. ஆப்ஷன் பி டாலிகி டாப்ரி நாக்பூர் சாவ்லா.
நான் வந்து ஆப்ஷன் பி தான். Option B.
ஏன் வைஃபை இல்லை?
I go.
நான் கொஞ்சம் பேரை மாற்றி வேற சொன்னேன்டா, ஏன்னா வந்து நான் அதை சொன்னால் மாட்டிக்குவேன்னு சொல்லிட்டு. டோலிகி டாப்ரி நாக்பூர் சாய்வாலா சரியான பதில். ஓகே, அவர் வந்து வட இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு யூடியூபர் அவர்.
Hi Bala. ஆமா.
நேற்று பில்கேட்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாரு, போய் அவரை சந்தித்து அவர் ஒரு டீயை ஆற்ற சொல்லி டீயை வாங்கி குடிச்சிருக்காரு.
ம் ம்
டீயை குடிச்சிட்டு அந்த டீ அவர் ஆற்றினார் பார்த்தீங்களா, அதை பார்த்து இதை ஷாக் ஆகிட்டாராம் பில்கேட்ஸ். சரி, டீ ஆத்துறதுல கூட நீ இன்னோவேட்டிவாக பண்ணுறப்பா, அதில் ஒரு புதுமை இருக்குப்பா அப்படின்னு உணர்ந்து தான் அவர் வந்து இந்தியாவில் எது பண்ணாலும் இன்னோவேஷனாக இருக்குது அப்படின்னு வந்து புகழ்ந்துருக்கிறாரு.
அவர் வந்து பரிதாபங்கள் அவர் வந்து பார்த்துருந்தாருன்னா, வாவ் இவ்வளோ இன்னோவேட்டிவா இருக்கே வாவ் அப்படின்ட்டு இருப்பாரு அவரு.
நான் ஏன் பரிதாபங்கள் புகழ் கோபி சுதாகர் பேரை இதில் வச்சுருந்தேன்னா, நெட்ஃப்ளிக்ஸே வந்து அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பரிதாபங்கள் கோபி சுதாகரை வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ம் அப்படியா?
ஆமாம், ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி ராங் ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் இவர் ஐக்யூ லெவல் வந்து ரொம்ப ஹையாக இருக்கிறனால அவனுக்கு சிரிப்பு.
இல்ல இல்ல.
இவர் எல்லா கேள்வி
உனக்கு என்னை பத்தி தெரியல நிதின். நான் வந்து
நீ வந்து
நான் வந்து
ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
பிகாம் கை சும்மா கிடையாது. அடுத்த கேள்விக்கு போவதற்கு முன் ஒரு சிறிய பிரேக் எடுத்துக்கிறோம். பிரேக்கில் ஃபேனை போட்டு எங்கள் வேர்வையெல்லாம் நாங்கள் தொடச்சிக்கிறோம். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேர்த்து ஊத்துது. ஃபேனை போடுங்க. Break.
Rolling.
Take 2 action.
அவா அவா அவவா அவவா அவா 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 அவவா அவவா அவா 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 அவவா அவவா அவா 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 அவவா அவவா அவா அவா.
ஏய், மக்கள் ஸ்கிரீன்ல அப்படியே மூஞ்சிக்கு மேல வந்து யாரு அவன்? அட ஆந்தைக்கு போனான்.
ரெடி. இப்போ அடுத்து யாரு இதுல?
அடுத்து
Welcome back to Daily 10 Minutes with Dhill Dhilip Show.
Daily 10 மினிட்ஸா? டேய் 10 மினிட்ஸ்லாம் இல்லடா.
10 minutes Daily 10 oh question தான் அது. 10 நிமிஷம். அப்படியே அரை மணி நேரம்.
Daily
Welcome back to the Daily 10 with Dhill Dhilip Show.
welcome welcome welcome.
Okay guys, ரொம்ப நோகடிக்க விரும்பல. இப்போ அவர் வந்து ரோஷன் 7 ஆன்சர் சரியா பண்ணிட்டாரு. இப்போ நம்ம 8வது கேள்வி போயிடுவோம்.
ஓ கருப்பு பெறலகா கண்ணுக்குள்ள
கண்ணு
சரி மூடு.
இது வந்து ஒரு ஹாலிவுட் ரிலேட்டட் கேள்வி. உலக அளவுக்கு போயிருக்கோம். எப்படி சொல்கிறேன், ஹாலிவுட்ல நிறைய ஆக்ட்ரஸுக்கு பேர் வந்து கேட் கேட் கேட்டுன்னு வரும். எப்படின்னா Kate Beckinsale, Cate Blanchett, Kate Hudson, Kate Bosworth, Kate Upton, Katie Holmes, இந்த மாதிரிலாம் பேர் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஆனால் அதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதாநாயகி இருக்கிறாங்க. டைட்டானிக் படம் பார்த்துருக்கீங்களா?
ரோஸ்.
அது ரோஸ். ஜாக் ரோஸுங்கிறது வந்து படத்தில் வர கேரக்டர் நேம். ஜாக்கா நடித்தது வந்து லியோனார்டோ டிகாப்ரியோ, ரோஸா நடித்தது வந்து கேட் வின்ஸ்லெட். அவங்க வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆக்ட்ரஸ். அவங்க ஹாலிவுட் படங்களெல்லாம் நடிப்பாங்க. ஓகேவா? அது சம்பந்தமான ஒரு கேள்வி. என்னை பார்க்கும் பலர் நான் அந்த கேட் நடிகை என்று நினைத்துக் கொள்கிறார்கள் என்று கேட் வின்ஸ்லெட் கூறிய அந்த கேட் நடிகை யார்? Option A Kate Beckinsale, option B Cate Blanchett.
எந்த கேட்ரா?
இதில் இவன் தோத்தானா நம்ம பர்ஸு எனக்கு சிக்கும்டா. ஆனால் ஆன்சர் கரெக்டாக சொல்லிட்டானா?
ஏ சொல்லிடலாம்.
கேட் பெக்கின்ஸ்லே. இன்னொன்று நான் ஆப்ஷன் பி போகிறேன்.
Cate Blanchett.
ஏ
Option B Cate Blanchett என்பது சரியான பதில்.
நீ ஏன் சொல்ல?
நான் ஏன் சொன்னதால பி சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை, இதெல்லாம் டஃப்பான கேள்வி தான் இது ஆக்சுவலி. ஆமாம், இதில் இன்னொரு ஒரு நல்ல இது வந்துன்னா கேட் பிளான்செட்டும் கேட் வின்ஸ்லெட் ரெண்டு பேருமே பிரிட்டிஷ் ஆக்ட்ரஸ்.
ஆமாம்,
கேட் பெக்கின்ஸ்லாம் வந்து இவங்க எல்லாம் மற்ற எல்லாருமே வந்து US born actress. So இந்த டைட்டானிக்னு சொன்னோன்னே வந்து எங்களுக்கு உடனே அவங்க ஞாபகம் தான் வரும். இது வந்து பாய்ஸ்லாம் வந்து இப்போ 18 வயசை தாண்டிட்டானுங்க. அதனால இந்த மேட்ரை நம்ம அதுவும் பார்க்குற ஆடியன்ஸ்லாம் மோஸ்ட்லி நோ ஃபார் கிட்ஸுன்னு தான் நம்ம வந்து இப்போ இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறோம். அதனால் பெரியவங்களுக்கும் இந்த கேள்வி, ஐ மீன் இந்த டீட்டெயிலை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். 1998ஆம் ஆண்டு நான் 10th முடிச்சிருக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து டைட்டானிக் படத்துக்கு என்னை எங்கள் இதில் வீட்டிலேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. எங்கள் மாமா தான் என்னை கூப்பிட்டு போகிறாரு.
ஓ வீடு. ஆ.
அது வரைக்கும் நமக்கு வந்து இந்த நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது. போய் படத்தில் உட்கார வச்சாங்க. படம் நல்லா சுவாரஸ்யமாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஜாக்கு ரோஸுக்குரிய லவ், அப்புறமா கப்பல் அப்படி இப்படின்னு போய் எல்லாம். திடீர்னு நம்ம ரோஸ் என்ன பண்ணாங்க, நெக்லஸை மாட்டிட்டு வந்து என்ன படம் எடுங்கன்னு ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு அப்படியே முன்னு படுத்துட்டாங்க. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இது நம்ம பெசன்ட் நகர் கேள்வி.
எத்தனை கேள்வி?
பெசன்ட் நகர்.
நம்ம எல்லோரும் பெசன்ட் நகர்லேயே இருக்கிறனால எங்கள் பெசன்ட் நகர் வந்து பல விஷயங்களுக்கு வந்து ஃபேமஸுங்க எங்கள் ஏரியா. அதில் வந்து ப்ளூ கிராஸும் ஒன்று, ஓகேங்களா? ஸோ அது ரிலேட்டட் கேள்வி. நேற்று ஸ்டேட் அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட் ஒரு ப்ளூ கிராஸுக்கு, சென்னையில் நிறைய ப்ளூ கிராஸ் இருக்குது, வேளச்சேரியில் இருக்குது, வேப்பேரியில் இருக்குது, பெசன்ட் நகரில் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு ப்ளூ கிராஸுக்குள்ளே இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காங்க. போய் உள்ளே போய் அப்படி இப்படின்னு எட்டி பார்த்தா நம்ம கோணி பை இருக்கும்ல, அதில் மூட்டை மூட்டையாக செத்துப்போன கிட்டன்ஸு, பூனை குட்டிங்க, செத்துப்போன நாய் குட்டிங்க, செத்துப்போன நாய்ங்க எல்லாமே கிடக்கும். ஒரு 25 26 இது ஷாக் ஆகிட்டாங்க, ஏன்னா இது அப்படின்னு. அப்புறமா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, என்ன ஒரு சுகாதாரம் கிடையாது, நல்ல உணவு வழங்க மாட்டீங்க, சரியாக பார்த்துக்க மாட்டீங்கன்னு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க போனால் அந்த ப்ளூ கிராஸ் எந்த இடம், அதுதான் நம்ம கேள்வி. Option A Velachery, option B Besant Nagar.
Option A வரும்.
நீங்களே.
Option A.
A wallet இம்பார்ட்டன்ட்ரா, Sona Mutha.
A option A.
நான் வேளச்சேரி போறேன். ஆப்ஷன் ஏ தானே அது? ஆப்ஷன் ஏ.
ஆமா, ஏ கலக்குறான்டா ரோஷன், வேளச்சேரி என்பது சரியான பதில். ஏ திங்கள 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 திங்கள. பார்த்துக்கோங்க. ஆனால் இருக்கு பாருங்க, இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் விடுங்க. ஏன்னா நாங்கள் எங்கள் ஏரியாவிலே தான் இருக்குங்கனால நாங்கள் அந்த வழியாக தான் பைக்கில் அடிக்கடி போயிட்டு வருவோம் நாங்கள்.
ஆமா.
ஸோ அங்கே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷெல்டர் வந்து கம்மியாக தான் இருக்குது. அங்கே வந்து ஒரு 500 அனிமல்ஸ் வைக்கலாம். ஆனால் அவங்க வச்சுருக்கிறது வந்து அதுக்கும் மேலே. ப்ளஸ் நாலே நாலு 4 வெட்டினரின்ஸ் தான் ஸ்டாஃப் அங்கே போட்டிருக்கிறாங்க. நம்ம வீட்டில் ஒரு நாய் ரெண்டு நாய் வளர்க்குறதுக்கே பெரும்பாடாக இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ யாரையும் அசால்ட்டாக நம்ம ப்ளேம் பண்ணிட முடியல. ஸோ அதை வந்து நம்ம அரசாங்கம் தான் இந்த சுகாதாரத்துறை, நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், அவரும் எங்கள் ஏரியா தாங்க. நம்ம நிதின் வீடு பக்கத்தில் தான் அவர் வீடு.
அப்படியா?
ஆமாம், அவர் காவேரி ஸ்ட்ரீட் தான் அவர்.
யாரு?
மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர்.
தெரியாது.
தெரியாது, உங்கள் ஏரியாவில் தான் இருக்கிறாரு. அவங்க தெரு, இவன் வைகை தெரு, அவர் வந்து காவேரி தெருவில் தான் அவர் இருக்கிறார். ஓகே, சரி, இந்த கேள்வி முடிஞ்சிச்சு. டேவ், இன்னும் ஒரு கேள்விக்கு மட்டும் ரோஷன் ஆன்சர் பண்ணானா அவனுக்கு ஒரு பரிசு நம்ம கொடுப்போம். ஓகே, 10வது கேள்வி, கடைசி கேள்வி. இது வந்து ஒரு சினிமா அண்டு அரசியல் ரெண்டும் சார்ந்தது. ஒரு நடிகர் கம் அரசியல்வாதி, அது ரிலேட்டடான ஒரு கொஸ்டின். அதுவும் உலக லெவலில் இருக்கிறது. சமீபத்தில் நம்மளுடைய தமிழக அரசியலில் நம்மளுடைய தமிழக நடிகர் விஜய் வந்து நான் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணார். அண்டு நான் ஒன்ஸ் நான் அரசியலுக்கு வரேங்கிறதுனால இன்னும் ஒரு 2 படங்கள் மட்டும்தான் பண்ண போகிறேன், அதுக்கப்புறமா வந்து I am quitting my acting அப்படின்னு சொல்லிட்டு நான் அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொன்னார். இது எல்லாருமே நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி யுனைடெட் ஸ்டேட்ஸில் ஒரு ஹாலிவுட் ஆக்டர், அவரை வந்து 2020 பிரசிடென்டல் கேண்டிடேட்டாக கூட கூப்பிட்டாங்க.
ம்
ஓகேங்களா? அப்போ அவர் சொன்னார், நான் ஒருவேளை பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக நான் நிற்க வரேன்னா நான் என்னுடைய நடிப்பை வந்து நான் நிறுத்திடுவேன், நிறுத்திட்டு தான் வந்து நான் வந்து அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொன்ன அந்த ஹாலிவுட் ஆக்டரின் பெயர் என்ன?
ம்
ஓகேங்களா? Option A Matt Damon, option B Dwayne Johnson. N wallet எனக்கு வரணும், என் வாலெட் எனக்கு வரணும்.
ஆப்ஷன் ஏ வந்து ஆ ஆ
மேட் டேமன், இந்த ஜேசன் பாண்ட் இதெல்லாம் நடித்த பாண்ட் சீரீஸில் ஆக்ஷன்லாம் பண்ணியிருப்பார். ஆப்ஷன் பி வந்து டுவைன் ஜான்சன், ரஸ்லிங்கில் வரவர், த Rock.
ஆஹா, டுவைன் ஜான்சன் கிடையாது.
இல்லை,
Okay, option A Matt Damon என்பது தவறான பதில்.
Option A.
வாலெட் கிடச்சிருச்சு.
ஆ
இந்த பென்னு தான் கிஃப்ட்.
தென்பாண்டி சீமையில பேரோடு.
சரி, டுவைன் ஜான்சன் தப்பா நினைச்சிட்டேனே.
ஆக்சுவலி வந்து நான் ஏன் மேட் டேமன் டுவைன் ஜான்சன் ரெண்டு பேருமே வச்சேன்னா, ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கலி இன்வால்விங் பீப்புள் தான். ஒருத்தர் வந்து ரிப்பப்ளிக் சப்போர்ட்டராக இருப்பார், ஒருத்தர் டெமோக்ராட்டிக் சப்போர்ட்டராக இருப்பார் அவர். பட் டுவைன் ஜான்சன் வந்து ரொம்ப பிரபலம். இன்ஸ்டாவில் வந்து செகண்டோ தேர்டோ இருக்கிறாரு, ஹையஸ்ட் சப்ஸ்கிரைப், ஐ மீன் அந்த ஃபாலோவர்ஸ் இருக்கிற பர்சன்.
ஃபாலோவர்ஸ்.
இவரை வந்து அவ்வளோ பேர் கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, வாங்க நீங்கள் பிரசிடெண்ட்டாக வரணும் வரணும் வரணும்னு. So Dwayne the Rock Johnson தான். அதாவது வந்து அவர் ஆனால் அப்போவே சொல்லிட்டார், அது கொஞ்சம் டவுட் ஆகுது, அங்கேருந்து இங்கே காப்பி அடிச்சிட்டாங்களா அந்த டைலாக்னா, நடிக்க வரமாட்டேன்னு வந்து சொன்னவர். ஓகே ஓகே, இதோட ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. அவருக்கு கிஃப்ட் கொடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் இல்லை, அவருக்கு கிஃப்ட் கொடுக்குறேன். ஏன்னா அவர் வந்து நான் Almost வந்து யோசித்து பல விஷயங்கள்லாம் ஆராய்ஞ்சு இது வந்தனால அவருடைய கிஃப்ட்டு
It's okay.
பென்.
இப்போ நாங்கள் பெண் இல்லை, அது நான் ஆல்மோஸ்ட் வந்தனால அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்புவோம். அந்த கிஃப்ட் வச்சுருக்கேன், இருங்க எடுத்துகிட்டு வரேன். ஓகே, ஆல்மோஸ்ட் 9 வரைக்கும் அவர் வந்து ஆன்சர் பண்ணனால அவருக்கு வந்து ஒரு அழகான நோட் புக், அவர் காமர்ஸ் பிகாம், அவருக்கு என்ன காலேஜுக்கு கொண்டு போனால் கலாய்ப்பானுங்க, யாரா இவன் உன் நோட்டெல்லாம் இவன் எவன்டா இவன் அப்படின்லாம் என்ன தான்டா கலாய்ப்பாங்க. ஓகே, நம்மளுடைய ரோஷனுக்கு வந்து இந்த Dhill Dhilip நோட் புக்கை நாங்கள் கிஃப்டாக வழங்குறோம். ஏ, அனைவரும் கரகோஷங்களை எழுப்புங்கள்.
கரகோஷம் தான், ரோஷன் இல்லை.
சரி, thank you all for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுவோம். The Daily 10 with Dhill Dhilip Show அப்படின்னு சொல்லுவோமா மூணு பேரும்? 1 2 3.
The Daily 10 with Dhilip Show.
The Daily 10 with Dhill Dhilip Show. ஏதோ ஒன்று.